அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் உங்களோட பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை வந்து அடிமைகளின் ரட்சகன். யாருன்னா ஆபிரஹாம் லிங்கன், அமெரிக்க அதிபர். அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் பெரும்பாலான இடங்களில் கருப்பின மக்களை அடிமைகளாக, விவசாய கூலிகளாக பயன்படுத்தி வந்தாங்க. குறிப்பாக அமெரிக்காவுடைய தென் மாகாணங்களில் அவங்கள ரொம்ப விவசாய கூலிகளாக, அடிமைகளாக பயன்படுத்தி வந்தாங்க. அது மட்டுமின்றி மனித உரிமைகளை மீறும் வகையில் நிறைய கொடுமைகள் செய்து வந்தனர் அந்த அடிமைகளுக்கு. அப்போது இதற்கு வந்து வட மாகாணங்களில் இருக்கிறவங்க பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு. அப்போ வந்து இந்த அடிமைகளை ஆதரித்தது டெமோக்ராட்டிக் அப்படின்ற ஒரு கட்சி வந்து ஆதரித்தது. அப்போ புதிய தோன்றிய கட்சி வந்து ரிபப்ளிகன் பார்ட்டி. அவங்க வந்து இந்த அடிமை முறையை ஒழிக்கணும், அடிமை முறை வேண்டாம் அப்படின்றத சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ இந்த அடிமைகளின் விடுதலை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருந்தவர் ஆபிரஹாம் லிங்கன். அப்போது அந்த ரிபப்ளிகன் கட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் தேர்தல் வந்தப்போ அவரை வந்து அதிபர் வேட்பாளராக நிறுத்தினாங்க. அதிபர் வேட்பாளராக நிறுத்தினதும் அது பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாக தான் இருந்தது ஆபிரஹாம் லிங்கனுக்குமே. பிறகு அந்த கட்சி வேட்பாளருக்குன்னு சில விஷயங்களை சொன்னாங்க. இந்த மாதிரி உருவத்துக்கு பொருத்தம்லாம் தொலை தொலைன்னு உடை போடக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதிபர் வேட்பாளர்னால் இவ்வளோ கம்பீரமாக இருக்கணும், என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. அவர் எப்பயும் போல தான் இருந்தார். அவங்க சொன்னதுக்காக அவர் தன்னை மாற்றிக்கொண்ட ஒரே ஒரு விஷயம் வந்து தாடி வச்சுக்கிட்டார். அது வரைக்கும் ஆபிரஹாம் லிங்கன் தாடி இல்லாத ஆளாம். அவர் இந்த தேர்தல் வேட்பாளராக நிற்கிறக்காக தான் தாடி வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி நிற்கிறாரு. பெருமளவு இவருக்கு வந்து ஆதரவும் எதிர்ப்பும் இருந்தது. அவர் அதிபர் ஆயிட்டார். ஆனாலும் தெற்கு மா மாகாணங்கள்னு சொல்லப்படுற மிசிசிப்பி, ஃப்ளோரிடா இந்த மாதிரி மாகாணங்கள்லாம் தனியாக பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு அவங்க வந்து ஒரு தனி நாடு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள முடிவு பண்ணி ஜெஃபர்சன் டேவிஸ் அப்படிங்கிறவர் தனி அதிபர் ஆயிட்டார். அப்போது அவங்களும் அமெரிக்கா, ஆபிரகாம் லிங்கன் அதிபராக இருக்கிற அமெரிக்கா கூட போரே நடக்குது. பெரிய அளவில் சண்டையெல்லாம் நடந்திருக்கு. இந்த சண்டையில் இவர் லிங்கனுடைய தரப்பு போர் வீரர்கள் வந்து தோல்வி அடைகிறாங்க. இவங்களுடைய நிறைய இடம் கைவிட்டு போகுது. இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இவருடைய அமைச்சரவையில் இருக்க சகாக்கள் கூட இவருக்கு வந்து உட்கட்சி பூசல் மாதிரி நிறைய பிரச்சனைகள் பண்ணுறாங்க. அதுக்கும் மேலாக குடும்பத்திலையும் மனைவியும் சரியான ஒத்துழைப்பு இல்லாமல் அங்கேயும் பிரச்சனை. குழந்தைங்களுக்கு டைஃபாய்டு வருது. அதில் ஒரு அவருடைய குழந்தை ஒன்று டைஃபாய்டில் இறந்து கூட போயிடுச்சு.
இருந்தாலும் அவருடைய மன உறுதியை யாருமே குலைக்க முடியவில்லை. அடிமைகளுக்கு விடுதலை வேண்டும் அப்படின்றதுல அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார். உறுதியாக இந்த நிலையில் இருக்கிறதுனால ஒரு கடுமையான சட்டத்தை உருவாக்குறாரு. அடிமைகளுடைய அடிமைகளாக வைத்திருப்பதை ஒழிப்பதற்காக கடுமையான ஒரு சட்டத்தை பிறப்பிக்கிறார். இது வந்து கருப்பின மக்களின் பெரிய ஆதரவை அவருக்கு பெற்றுக் கொடுக்கிறது. அப்போது பெரிய ஆதரவுனா அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு நன்றி கடன் மாதிரி ஆப்ரஹாம் லிங்கனுடைய போர் படைக்கு அவங்க எல்லாரும் தானே முன் வந்து மிக தீரமாக போர் செய்கிறாங்க. போர் செய்கிறதுல அவங்களுடைய பங்களிப்பு அதிகமானதுனால இவர் இழந்த எல்லா தென் மாகாணங்களையும் இணைத்து புதிய பழைய அதே மாகாணங்கள் எல்லாம் இணைந்து மறுபடி மீண்டும் அந்த புதிய அமெரிக்காவாக கட்டமைக்கிறார் ஆப்ரஹாம் லிங்கன். அப்போது இரண்டாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிபராகிறார். அதிபரானவர் வந்து அவர் முன்னாடியே ஒரு கனவு கண்டிருப்பார். என்னது, அதிபர் மாளிகையில் ஒரு உடல் வச்சிருக்கிறாங்களே ப பிணம் அப்படின்னு கேட்டப்போ அது வந்து பிரசிடெண்ட்டோடையது அப்படின்னு சொன்னதாக ஒரு கனவு கண்டிருக்கிறார். அது உண்மையிலே பிற்காலத்தில் உண்மையாயிருச்சு. இந்த தேர்தலில் வெற்றி கண்ட பின் அவர் தன் மனைவி குழந்தைகளோடு ஒரு நாடகம் பார்க்க போகிறார். அந்த நாடகம் பார்க்க போகிறாரு. இந்த வெற்றி பெருமை ரொம்ப பெரிய வெற்றி இல்லையா? அமெரிக்காவே மகிழ்ச்சியில் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. நாடகம் பார்த்துட்டு இருக்கும்போது மா நாடகத்தோடைய உச்சக்கட்ட காட்சி ஒரு காட்சியில் ஒருத்தர் வந்து ஒரு நடிகர், அவர் நடிகர் தான், ஓடி வர்றார். வந்து அதிபர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், முக்கியமான விஷயம் சொல்லணும் வந்து நேரடியாக ஒரு தன் கையில் இருந்த கைத்துப்பாக்கி வச்சு அதிபரை சுட்டு கொன்றாரு. அதுக்கப்புறம் நிறைய சிகிச்சைக்கு அப்புறம் அவர் இறந்து போயிடுறார் ஆப்ரஹாம் லிங்கன். அவர் எப்படி அடிமைகளை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு கனவு கண்டாரோ, அது எப்படி பழித்து அடிமைகள்லாம் விடுதலை செய்யப்பட்டார்களோ, அடிமை முறை ஒழிக்கப்பட்டதோ, அதே போல் அவர் வந்து தன்னுடைய மாளிகையில் ஒரு பிணம் இருக்கிறது அப்படின்னு அவர் கண்ட கனவு அவரே தான், அதிபருடைய பாடின்னு சொல்லுவாங்க அதில், அது அவரே கனவாகவும் கண்டு அந்த கனவும் உண்மையிலேயே பழிச்சு போச்சு. சுட்டு கொல்லப்பட்டார். இது வந்து ஆப்ரஹாம் லிங்கனுடைய கதை. இதில் பார்க்கும்போது இவர் தொடர்ந்து செயல்பட்டார், அடிமை முறையை ஒழிக்க பாடுபட்டு சட்டம் இயற்றி எல்லாம் பண்ணார்னாலும் இது இந்த உடனே அது வந்து அமல்படுத்தப்பட்டு முழுமையான ஒரு விடுதலையோ ஏதோ கிடைக்கிறவில்லை. ஏற்கனவே நான் ஒரு கட்டுரை வாசிக்கும்போது மார்ட்டின் லூத்தர் கிங்கை பற்றி வாசிச்சிருப்பேன். அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து மார்ட்டின் லூத்தர் கிங் என்பவர் வந்து அதன் பிறகு அந்த பஸ்ஸில் ஏற விடாமல் ஒரு பெண்ணை தடுக்க உட்காரக்கூடாதுன்னு சொல்லி அதனால் போராட்டம் வெடித்து பஸ்ஸு பயணத்தை அவர்கள் கருப்பின மக்கள்லாம் புறக்கணித்து அது மிகப்பெரிய போராட்டம், நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின்பு தான் அந்த மக்களுக்கு ஒரு முழுமையான விடுதலை கிடைத்தது. ஆனால் விதை லிங்கன் போட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த வரலாற்றில் இன்று நாம் அனுபவித்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய மிக எளிமையாக கிடைத்திருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் பின்னால் கடுமையான போராட்டங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க தலைவர்கள் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது போன்ற கட்டுரைகளை வாசிக்கும்போது இன்று நான் வாசித்த கட்டுரையை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இதை பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.